அவங்க வீட்டுக்கு அவங்கவுங்க பொண்டாட்டி பிள்ளைங்க இதுங்களெல்லாம் மற்ற எல்லாம் ரொம்ப அராஜகம்.
சர்ச் பண்ணுங்க. முடிஞ்சா கண்டுபிடிச்சிருங்க. எதுக்கு வரீங்கன்னு தெரியாது எனக்கு. இல்ல,
சாப்பிட கூட இல்லாம.
அம்மா கொஞ்சம் ஒரு நிமிஷம் நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
கூட அக்கம்பனி பண்ணுங்க சார்.
தம்பி வீடியோ எடு. சர்ச் பண்ணுங்க.
Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்களை ஸ்டாலின் அரசினுடைய காவல்துறை இன்றைக்கு வலுக்கட்டாயமாக பகிரங்கமாக கைது செய்திருக்கிறது. இந்த அதிகார அத்துமீறல்களை நாம தொடர்ச்சியாக கண்டிக்கிறோம். யாருக்கும் இல்லாத அளவிற்கான, இவர் என்னமோ பெரிய குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட வேண்டிய ரவுடி போலவும், இவர் என்னமோ பத்து கொலைகள் செய்த ஒரு கொலையாளி போலவும், இவர் என்னமோ ஒரு பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட ஒரு தீவிரவாதி போலவும் இன்றைக்கு இந்த தமிழ்நாடு காவல்துறை ஒரு யூடியூபரை இந்த அளவிற்கு மெனக்கட்டு ஏன் கைது செய்ய வேண்டும் என்ற கேள்வி நம் பலர் மத்தியில் எழும்புது. இன்றைக்கு ஆம்புலன்ஸ் போயிருக்கு அவர் வீட்டுக்கிட்ட, தீயணைப்பு துறையினர் போயிருக்காங்க, காவல்துறையினர் போயிருக்காங்க. இவங்க இந்த மூன்று துறைகளும் போய் அந்த ஒரு மனிதனை கைது செய்வதற்கு மாடி மேல போயிட்டு கடப்பார கம்பியோட, சும்மா கிடையாது, கடப்பார கம்பியோட போய் கதுவை உடைச்சிட்டு உள்ள போய் சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல இருக்கிற அந்த பர்சனல் டீடைல்ஸ் எல்லாத்தையும் போய் என்னென்ன வச்சிருக்காங்க, பென்டிரைவ் எங்க வச்சிருக்காங்க, எல்லா விஷயத்தையும் போய் தேடி இருக்காங்க. அந்த பீரோல ஸ்லாப்ல இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன ரேக்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னாக்க, இதே காவல்துறை ஆஹ் தன்னுடைய கோடாரி போன்ற ஆயுதங்களால அதை உடைச்சி உள்ள இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்கக்கூடிய ஒரு கட்டு, ஐநூறு ரூபாய் கட்டு, எல்லார் வீட்லயும் சாதாரணமா ஐம்பதாயிரம் இருக்கக்கூடியதுதான், அதெல்லாம் கையில எடுத்திருக்காங்க. இவங்க என்னமோ வருமான வரித்துறையினர் போல அந்த வீட்டு செலவு கூட தான் வச்சிருக்கலாம். நீ கைது பண்ண போற ஆளு இவரு, ஆஹ் அப்ப இவரை கைது பண்ணிட்டு வராம அந்த வீட்டையெல்லாம் சோதனை பண்ண வேண்டிய தேவை உங்களுக்கு என்ன வந்தது? அந்த உடைச்சி அங்க இருக்க பணத்தை நீங்கள் எடுத்துட்டு போவதற்கான தேவை என்ன உங்களுக்கு வந்தது? தீயணைப்பு துறையினரெல்லாம் கூட்டிட்டு வந்து உடைச்சிட்டு உள்ள போற அளவுக்கு அவர் என்ன அப்படி ஒரு பயங்கரவாதியா அல்லது தீவிரவாதியா? அப்போ எதற்காக அந்த தனிநபரை கண்டு இந்த அரசு அஞ்சுது? இதற்கு காவல்துறையினர் தினுசா ஒரு புது கம்ப்ளைண்ட் ஒண்ணு கிளப்பியிருக்காங்க. அது என்ன விபரம் அப்படின்னாக்க, நேற்று ஒரு மூன்று மணி போல நிதிஷ் இருக்கிறார் இல்லைங்களா, நம்ம சவுக்கு மீடியாவினுடைய நெறியாளராக வேலை செய்யக்கூடிய நிதிஷ் அவருக்கு அவருடைய ஜிபேல ஒரு தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் எவனே தெரியாத ஒருத்தவன் அனுப்பி விட்டுட்டு இருக்கிறான். ஆஹ் இளங்கோ இலை அப்படின்ற ஒரு பேர்ல அந்த ஐடியில இருக்கக்கூடிய ஜிபேல இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து அனுப்பி விட்டு இருக்கிறான்.
எங்க எம்ப்ளாயி நிதிஷுக்கு நேத்து ஜிபேல தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் பணம் வந்துச்சு. இது யார் வந்துச்சு என்னன்றதை விசாரிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள நானும் மிரட்டி தொண்ணூத்தி நாலாயிரம் எம்ப்ளாயி மூலமா வாங்கினேன்ட்டு ஒருத்தர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அனானிமஸா இது போல ஜிபேல அனுப்பி பண்ண முடியுன்றத அது மூலமா தான் வெளியில வாங்க.
அரெஸ்ட் ஆயாச்சு. கொஞ்சம் அரெஸ்ட் ஆயாச்சு.
அந்த தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய சவுக்கு சங்கர் தான் மிரட்டி வாங்கி நிதிஷ் அக்கௌண்ட்டுக்கு போட சொன்னதாகவும், அதனால அவர் இந்த தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாயை போட்டு விட்டதாகவும், என்னை மிரட்டிட்டாங்க, என் பணத்தை புடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னைக்கு சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஜிபே நம்பரு சாதாரணமா நம்முடைய மொபைல் நம்பர் தெரிஞ்சா நம்ம நம்பருக்கு யாருனாலும் காசு அனுப்பலாம். ஆனால் இதையெல்லாம் ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு இவருங்க மிரட்டி தான் பணம் வாங்கினாங்க, அதுவும் நிதிஷ் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு, அதுக்கு சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க மிரட்டி தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு புகார் வந்து தெரிவிச்சு இன்றைக்கு கைது பண்ணியிருக்காங்க. அதற்காக அவர்கள் சொல்ல காரணம், அதாவது காவல்துறையே சொன்ன காரணம் என்னன்னு மட்டும் பாருங்க, அதை நான் போடுறேன் பாருங்க. என்ன காரணம்? புகார்தாரர் ஹரிச்சந்திரன் என்பவரை சங்கர் என்கிற சவுக்கு சங்கர் ஆகிய நீர் சமூக வலைதளங்களில் புகார்தாரரின் நிறுவனத்தை பற்றி பொய்யான தகவலை அவதூறாக பதிவு செய்து நீ பணம் தரவில்லை என்றால் மீண்டும் பாரை பற்றி தவறான செய்தி சோசியல் மீடியாவில் பதிவு செய்து பணம் கேட்டு அசிங்கமாக பேசி மனமகிழ் மன்றத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு ஹரிச்சந்திரன் என்பவரிடமிருந்து ஜிபே மூலமாக தொண்ணூத்தி நாலாயிரத்தை மிரட்டி பணம் பெற்று போலீசுக்கு போனால் கூலிப்படையை வைத்து கொன்று விடுவேன் என மிரட்டி குற்றம் புரிந்துள்ளீர். எனவே எதிரியான தங்களை சட்டப்பிரிவு இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பி, முன்னூத்தி ஐம்பத்தி மூணு ஒன்னு சி, முன்னூத்தி எட்டு அஞ்சு, அறுபத்தி ஒன்னு பார் ரெண்டு, முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு மூணு பிஎன்எஸ் படி பிஎன்எஸ் படி தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம் புரிந்துள்ளார். மேற்கூறிய சட்டங்கள் மற்றும் பிரிவுகள் கீழ் ஹரிச்சந்திரன் என்பவரை அசிங்கமாக பேசி தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு சோசியல் மீடியாவில் பொய்யான தகவலை பரப்பி புகார்தாரரை மிரட்டி பணம் பறித்த குற்றங்களை செய்ததற்காக. இரண்டாவது, நீவிர் மேலும் குற்ற செயலை ஈடுபடுவதை தடுப்பதற்காக, மேலும் குற்ற செயலை ஈடுபடுவதை தடுப்பதற்காகவும் கைது பண்ணியிருக்காங்களாம். எது? ஸ்டாலின் அரசனுடைய உண்மை முகத்தை நாள்தோறும் கிழித்து தொங்க விடுவதை தடுப்பதற்காகவா? அடுத்து மூணாவது, நீவீர் வழக்கின் உண்மைகளை அறிந்துள்ள எந்த நபரிடமும் தூண்டுதல், மிரட்டல் அல்லது வாக்குறுதி அளித்து அவர் எந்த உண்மைகளையும் நீதிமன்றத்திற்கோ அல்லது காவல்துறையினருக்கோ தெரிவிப்பதை தவிர்க்க செய்யாமல் தடுப்பதற்காக. அதாவது நீங்க அந்த பாதிக்கப்பட்டவரை மிரட்டி நீதிமன்றத்துக்கோ காவல்துறைக்கோ உண்மை நிலையை அவர் தெரிவிக்காம செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு, அதனால உங்களை கைது செய்யறேன்னு சொல்லிட்டு மூன்றாவது காரணம் சொல்லியிருக்காங்க. நான்காவது காரணம், நீவிர் கைது செய்யப்படாவிட்டால் தேவைப்படும் போது அவர் வழக்கின் புலனாய்வு விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டார் என்பதற்காக. அதாவது இவ்வளவு தைரியமா புகார் கொடுத்தவன் சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணலனாக்க அவர் வந்து வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டாராம், பயந்துருவாராமா. அடுத்து ஐந்தாவது, நீர் கைது செய்யப்படாவிட்டால் வழக்கின் புல விசாரணை சரியான முடிவுக்கு வருவதற்கு தேவையான தொடர்புடைய தகவல்களை மறைக்காமல் அவர் உண்மையுடன் அனைத்து உண்மைகளையும் வெளிப்படுத்த மாட்டார் என்பதற்காக.
அவரு தகவல் எல்லாம் மறைச்சிடுவாரு, நீங்க கைது உங்களை கைது பண்ணலன்னா, அதனால உங்களை கைது பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆறாவது, மும்மை மேற்படி வழக்கில் கைது செய்த காரணத்தை தெரிவித்து பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி நேரம் இத்தனை மணிக்கு உன்னை கைது செய்தார். இந்த கைது செய்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க inspector of police Saidapet police station law and order. இந்த டீம் தான் போயிட்டு Saidapet law and order team தான் போயிட்டு அவரை கைது செய்திருக்கிறது. இதுல என்னன்னாக்க நிதிஷுக்கு ஒரு தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் ஜிபே மூலமாக நிதிஷ் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்குது. அது வந்து சவுக்கு சங்கர் தான் அந்த பார் உரிமையாளரை மிரட்டி, நீ வந்து பணம் கொடுக்கல அப்படின்னாக்க நான் ஒண்ணு உன்னை வந்து சோசியல் மீடியாவில தப்பா பேசுவேன், உன் பாருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு மிரட்டி தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் நிதிஷ் அக்கௌண்ட்டுக்கு வர வச்சாராம். அதை வாங்கி அதை வாங்கி இந்த மாதிரி மிரட்டி வாங்கினதால போய் புகார் கொடுத்துட்டாராம். அதனால இவங்க கைது பண்றாங்களாம். பணம் மிரட்டி வாங்கின வழக்கு தானே. தமிழ்நாடு முழுக்க எத்தனை பணம் மிரட்டி வாங்கின வழக்குகள் இருக்கு. என்னைக்காவது கைது நடவடிக்கை இந்த காவல்துறை இவ்வளவு துரிதமாக செய்திருக்கிறதா? நேத்து தான் நிதிஷ் அக்கௌண்ட்டுக்கு காசு வருது, இன்னைக்குள்ள ஏன் இவ்வளவு அவசரமான கைதுகள்? சவுக்கு மீடியாவினுடைய வருமானம் என்னன்னு இந்த காவல்துறைக்கு முதல்ல தெரியுமா? ஆஹ் சொல்லுங்க பாப்போம். மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேலதான் சவுக்கு என்னுடைய வருமானமே. இவங்க வந்து வெறும் தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இவங்க வந்து மிரட்டி பணம் பிடிங்கிட்டாங்களா? அதுக்கு போய் இந்த காவல்துறை உடனே பாஞ்சு புடிச்சிருச்சான். சரிங்க, தமிழ்நாடு காவல்துறை இவ்வளவு பாஸ்டா வேலை செய்யறாங்கல்ல. ஆஹ் நேத்து பணம் அனுப்புனாங்க, இன்னைக்கு போய் உடனே போய் புடிச்சிட்டாங்கல்ல குற்றவாளிய, சவுக்கு சங்கர்ன்ற குற்றவாளியை புடிச்சிட்டாங்கல்ல. இடி போன மாசமே KN.நேரு மேல எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மோசடி செய்திருக்கிறார், ஊழல் செய்திருக்கிறார், அவர் மீது வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு இருநூத்தி ஐம்பத்தி மூணு பக்கத்தை தமிழக டிஜிபிக்கு அனுப்புனாங்க இல்ல இடி. கைது பண்ணீங்களா KN.நேருவை? KN.நேருவினுடைய வீட்டை உடைச்சிட்டு உள்ள போனச்சா இந்த காவல்துறை? சொல்லுங்க, எப்ப கைது பண்ணுச்சு KN.நேருவை? அதன் பிறகு மீண்டும் அதே KN.நேரு அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறாரு டெண்டர் விடுவதில் அப்படின்னு சொல்லி மீண்டும் தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை லெட்டர் எழுதுச்சா ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி. ஏன் KN.நேருவை கைது பண்ணல? இவர் வெறும் தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் வாங்கினாருன்றதுக்காக லத்திய சுழட்டிக்கிட்டு வீட்டை உடைச்சிக்கிட்டு உள்ள போனீங்கல்ல. KN.நேரு மீது கிட்டத்தட்ட ஏற்கனவே எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி, இது ஒரு ஆயிரத்தி இருபது கோடி, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ஊழல் செஞ்சாரு அப்படின்னு KN.நேரு மேல இருநூத்தி ஐம்பத்தி மூணு பக்கத்தை இடி கொடுத்திருக்குல்ல. ஏன் தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்கல? ஏன் தமிழக காவல்துறை இன்னைக்கு வரைக்கும் வழக்கு பதிவு செய்யல? ஏன் செய்யல? அப்போ அமைச்சரா இருந்தா ஒரு நீதி, ஒரு யூடியூபரா இருந்தா ஒரு தனி நீதியா? அப்ப இது முழுக்க முழுக்க ஜோடிக்கப்பட்ட செய்தி, முழுக்க முழுக்க ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்பது புலனாகிறதா? நாலு கோடி ரூபாய் போட்டு சவுக்கு வீடு வாங்கியிருக்காரு, வாங்கட்டும், உனக்கு என்ன வந்துச்சு? மாலதியும் சவுக்கும் ஒன்னா இருக்கிறாங்க, இருக்கட்டும், உனக்கு என்ன வந்துச்சு?
என்னடா வந்துச்சு உங்களுக்கு? கமெண்ட்ல வந்து பதிவு போடுறானுங்க, சவுக்கு மூணு கோடியில வீடு வாங்கிட்டாரு, நாலு கோடி வீடு வாங்கிட்டாரு, சம்பாதிக்கிறாரு, வாங்குறாரு, உனக்கு எங்க பொத்துக்கிட்டு வந்துச்சு? மாலதி கூட வாழ்ந்துகிட்டு இருக்காரு, வாழட்டும். அவன் பெட்ரூம்ல நீ ஏன்டா எட்டி பாக்குற? நீ ஏன் எட்டி பாக்குற? அப்ப இதெல்லாம் ஒரு வாதம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க, இதெல்லாம் ஒரு வாதம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்கானுங்க. அவர் நாள்தோறும் திமுகவை குற்றம் சாட்டி காணொலியில் போடுறாரா? நாள்தோறும் திமுகவின் மீது குற்றச்சாட்டை வைக்கிறாரா? அதற்கு பதில் சொல்ல இந்த அரசுக்கு துப்பு இருக்கா? அல்லது KN.நேரு மீது வழக்கு பதிவு செய்ய இந்த காவல்துறைக்கு துப்பு இருக்கா? ஏன் இங்க மட்டும் போய் பாஞ்சு போய் பிடிக்கிறீங்க? KN.நேரு ஏன் பிடிக்கல? பாட்டலுக்கு பத்து ரூபா திருடுறான் செந்தில் பாலாஜின்னு உலகத்துக்கே தெரியுமே. ஏன் செந்தில் பாலாஜி அமைச்சரா வச்சிருக்கீங்க, KN.நேரு அமைச்சரா வச்சிருக்கீங்க? அப்ப ஊர் அடிச்சு ஓலையில போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்க ஆட்சியை எதிர்த்து எவனாவது பேசினாக்க அவன் மீது வழக்கு பதிவு பண்றீங்க. சவுக்கு சங்கருக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாதுங்க. இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடக்கிறது நாளைக்கு எங்களுக்கும் நடக்கலாம். இந்த ஆளும் திமுக அதிகார வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒவ்வொரு தனி மனிதருக்கும் நடக்கலாம். இன்றைக்கு சவுக்கு சங்கரை சில யூடியூபர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க, சில பத்திரிகையாளர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க, திமுக கொத்தடிமைகள் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. இதை நீங்க இன்னைக்கு ஆதரிச்சீங்க, இதை நீங்க இன்னைக்கு கொண்டாடுனீங்கன்னா நாளைக்கு உங்கள் வீட்டு வாசல் முன்பும் காவல்துறை வந்து நிற்கும். அப்போ உனக்கு எதிரி கொண்டாடுவான், ஞாபகம் வச்சுக்கோ. கருத்து சுதந்திரம் என்பதும் பத்திரிகை சுதந்திரம் என்பதும் இங்க ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அரசியல் அமைப்பு சாசனம் வழங்கி இருக்கு. அதை முடக்குவதற்கு, அந்த ஜனநாயக குரலை நசுக்குவதற்கு இப்படி எல்லாம் போலி சட்டமான வழக்குகள். தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஜிபேல வந்துருச்சு, அது நிதிஷ் அக்கௌண்ட்டுக்கு வந்ததுக்கு சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்றானுங்க. நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாங்க இது. இதற்கு ஒரே தமிழ்நாடு மக்கள் அத்தனை பேருக்குமே தெரியும், திமுகவினர் செய்த சதி. திமுகவினர் திட்டமிட்டு இந்த காவல்துறையோடு கைகோர்த்து கொண்டு இவர்கள் காவல்துறை திமுகவினுடைய ஏவல் துறையாக மாறிடுச்சு. கொஞ்ச நஞ்ச இருந்த மான மரியாதையும் போயிடுச்சு காவல்துறையின் மேல. இன்றைக்கு கைது செய்திருக்கிறது சவுக்கு சங்கர். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சில பத்திரிகையாளர்லாம் சொல்லுவாங்கல்ல, நான் காவல்துறையை வந்து குறை சொல்லிட்டு நான் ஒட்டுமொத்த காவல்துறையை சொல்லலைங்க, ஏதோ ஒரு சிலர் நல்லவங்க இருக்கதான் செய்யறாங்க அப்படின்னு மழுப்பல் பேச்செல்லாம் பேசுவாங்க. நான் பகிரங்கமா குற்றச்சாட்டு வைக்கிறேன், மொத்த காவல்துறையும் கரப்டட், மொத்த காவல்துறையும் ஊழல்வாதிகளால் பொய்யர்களால் நிறைந்திருக்கிறது. சும்மா இந்த சில பத்திரிகையாளர் சொல்லுவாங்கல்ல, காவலர் மேல குறை சொல்லிட்டு நான் ஒட்டுமொத்த காவலரையும் சொல்லலைங்க, ஒரு சிலர் நல்லவங்க இருக்கதாங்க செய்வாங்க. அந்த மழுப்பல் பேச்செல்லாம் எங்கிட்ட கிடையாது. நான் அடிச்சு சொல்றேன், காவல்துறை முழுக்க முழுக்க சீர்கெட்டு கிடக்கிறது. காவல்துறை முழுக்க முழுக்க கரப்டட் ஆகி கிடக்கிறது, அவ்வளவுதான். இதுல நல்லவனா ஒருத்தவன் கூட கிடையாது, ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. இங்க கை நீட்டாத ஆட்களே காவல்துறையில கிடையாது, அரசு அதிகாரிகளே கிடையாது. கை நீட்டாத அரசு அதிகாரியே அவர் நேர்மையாளர், இவர் நேர்மையாளர், முகத்துக்கு முன்னாடி தெரியறது தான் ஒரு முகம், பின்னாடி ஒரு முகம் இருக்கும், அவ்வளவுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும். அப்போ சவுக்கு சங்கருடைய இந்த கைதை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். அதுவும் இப்படி எல்லாம் போயிட்டு தீயணைப்பு துறையெல்லாம் வைத்து அந்த வீட்டை கடப்பாறையை வச்சு இடிச்சுட்டு உள்ள போய் கதவை இடிச்சுட்டு உள்ள போய் அந்த ரேக்கெல்லாம் கோடாரிகளை கொண்டு உடைச்சி, ஆஹ் நேத்து தான் வந்துச்சு, அதுக்குள்ள இவ்வளவு அவசரமா வழக்கு பதிவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஒரு தொள்ளா தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நீ கைது பண்றனாக்க அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஏப்ப உண்டான KN.நேரு அவரே ஏன் கைது பண்ணல? அப்போ இவ்வளவு அவசரமாக என்னமோ காவல்துறை என்னமோ அவ்வளவு குயிக்கா செயல்படுற மாதிரி இன்னைக்கு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இது பழி வாங்கும் நடவடிக்கை. திமுகவினுடைய முகத்தை இனி ஒவ்வொரு நாளும் கிழிக்கப்படும். இவனுங்க நினைச்சிட்டு இருக்கானுங்க ஒரு சவுக்கு சங்கரை கைது பண்ணிட்டா எவனும் பேச மாட்டாங்க அப்படின்னு. அப்படிதான் ஜனநாயகத்தினுடைய குரலை ஒருபோதும் நசுக்கி விடவோ ஒடுக்கி விடவோ முடியவே முடியாது. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, அந்த குரலை ஒழித்து விடவே முடியாது. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க சீப்பை எடுத்து ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றுடும் அப்படின்னு திமுக வரைய நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது இன்னும் வீரியமாகத்தான் வெடித்து கிளம்பும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பொதுமக்கள் நீங்கள் பார்த்துக்குங்க, எப்படியெல்லாம் இவனுங்க நாடகமாடி இவர்களுக்கு எதிரான குரல், மக்களுக்கு ஆதரவாக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கள எப்படியெல்லாம் இவங்க ஒடுக்குறாங்க என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சரியான தீர்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வழங்கினால் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் இந்த தமிழ்நாடு சீர்கிட்டு சின்னாபின்னமாயிடும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி.